ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சண்டே, எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையில் எல்லோரும் நிறைய பேருக்கு வேலை இருக்காது, எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க. பாருங்கள், ஒரு விஷயம் காட்ட போகிறோம் உங்களுக்கு. நான் கிச்சன் வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, கிச்சனை காட்ட போகிறேன் இன்றைக்கி. ஓகே, இது பேக் வாசல். இதுதான் எங்கள் வீட்டிலேருந்து மேலேருந்து இறங்கி வர பேக் வாசல். ஓகே, இதுதான் கிச்சன். பார்த்தீங்களா? இது கிச்சன், இது பாத்ரூம். இந்த பக்கம் பாத்ரூம். ஒரு விஷயம் பாருங்க, கிச்சன்லேருந்து வெளியே கிச்சன்லேருந்து இறங்கி எப்படி ஒரு படி கட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த படி வந்து ஒன்று தான் கட்டியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு படி கட்டலாமா, இல்லை லாபம் நஷ்டம் பார்த்து ரெண்டு இன்னும் ரெண்டு ஒரு படி கூட கட்டணுமா என்ன எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து சாதாரணமாக ஒரு படி கட்டினா போதும் அப்படின்னு நினச்சிட்டு ஒன்று கட்டியிருக்கோம். இல்லை இன்னொன்று கட்டணுமா, லாபம் நஷ்டம் அப்படி உண்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
இங்கே இங்கே
இப்படி கட்டலாமா இல்லை இன்னொன்று கூட கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் இந்த வேலை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்புறமா இந்த படியில் ஏறி கிச்சனுக்குள்ளே காமிக்கிறோம் பாருங்க. இதுதான் கிச்சன். சின்ன கிச்சன் தான் பாருங்க. வெளியே இது வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பன் வந்து கம்பி எலி போடுவாங்க. இங்கே இங்கே இந்த பக்கம் மூணு சைடாக வந்து காற்று போகணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கம்பி வேலை போடுவாங்க. அப்புறமா இது ஸ்லாப்பு. இங்கேருந்து வருவோம். இங்கெல்லாம் சுவிட்சு போட்டு வச்சுருக்காங்க. சுவிட்சு போட்டு வைக்கல, ஒயரிங் பண்ணி விட்ருக்காங்க. இதில் வந்து அம்மி வரும். அம்மியும் குழவியும் இங்கே போடும் ஃபஸ்ட்டில். அப்புறமா இந்த இடத்துல வந்து கேஸ் ஸ்டவ் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. அதுக்கு ஓஸ் விட்டுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு புகையில்லா அடுப்பு வைக்கலான்னு உள்ள எண்ணத்தில் இருக்குது. ஓகே, அப்புறமா இங்கே சிங்கு பாத்திரம் கழுவிய இடம் இந்த இடம் தான் பாருங்க. சின்னதாக தான் சிங்கு விட்டுருக்காங்க. சிங்கு பிளேஸ் வந்து சின்னதாக தான் இருக்குது. சிங்கு இன்னும் வாங்கலை, இதுதான் வாங்கணும். அப்புறமா இந்த இடத்துல வந்து ரெண்டு கடப்பா கல் விடலாம், ஏதாவது பொருள் திங்ஸ் வந்து வைக்க பிறக்க தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு தான் யோசனை பண்ணி கல்லுக்கு வந்து வாங்கலைன்னா இதுதான் வாங்கணும்.
டைல்
அப்புறமா இதில் வந்து லைன் போட்டு விட்டுருக்க இடத்துல வந்து டைல்ஸ் ஒட்டணும். டைல்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். டைல்ஸ் ஒட்டின பிறகு ஒரு நாள் நான் வீடியோ போட்டேன். இந்த சுவர் பூசலை பாருங்கள், இவ்வளோதான் வேலை நடந்திருக்கு. இந்த சுவர் பூசலை, பூசினதுக்கப்புறம் கீழே டைலெல்லாம் எடுத்து வச்சுட்டிங்கன்னா டைல் போட்ட பிறகு நான் ஒரு நாள் வீடியோ போடுவேன். ஓகே, அப்புறமா எங்களுக்கு வெளியே வந்து பாத்ரூம் இல்லாமல் இருந்து பாருங்க. ஒரு பாத்ரூம் கடப்பாக்கல் எடுக்கலைன்னு சொன்ன பாருங்க, இங்கே பாருங்க எடுத்து வச்சிருக்காங்க. நான் கவனிக்கல. கடப்பாக்கல் அதில் விட ஸ்லாப்பு அந்த செல்ஃபுக்கு வந்து 2 கடப்பாக்கல் எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறமா இந்த பக்கம் இந்த நடையில யாரும் இப்படி வரும்போது பாத்ரூம் சுவர் பூசி விட்ருக்காங்க. ஒரு 5 அடி ஹைட்டுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டலான்னு டைல்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். வெளியே பாத்ரூம் தானே, டைல்ஸ் ஒட்டாண்டான்னு நினச்சோம். ஆனால் டைல்ஸ் எடுத்தது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால ஒட்டலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. அதனால 5 அடி ஹைட்டுக்கு டைல்ஸ் ஒட்ட போகிறோம். இந்த சுவரெல்லாம் பூசியாச்சு. தரையை வந்து காங்கிரீட் போட்டு விட்ருக்காங்க. தரையிலையும் டைல்ஸ் வரும். ஓகே, இது வந்து க்ளோசெட்டு. க்ளோசெட் வந்து சாதா க்ளோசெட்டு தான் வச்சுருக்கோம்.
வெளியே தான்.
வெளியே ஆனனால சாதா க்ளோசெட் வச்சுருக்கோம் பாருங்க நண்பர்களே. அப்புறமா இதை வந்து ரெண்டாட்டு பிரித்து போட்டிருக்கோம். அது ரொம்ப பிரிக்கிறதுக்கு ரொம்ப உயரம் இல்லை பாருங்க. இந்த பிளம்பர் வந்து கொஞ்சம் க்ளோசெட்டை தாத்து வச்சனால இந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளமாட்டாய் தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்லை, அங்கே நின்று குளிச்சா இங்கே தண்ணி தெறிக்கும்னு சொல்கிறாங்க. அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். சரிங்களா? இந்த ஸ்டெப்பு உயர்ந்திருக்குது. க்ளோசெட்டு வச்சிருக்க அந்த ஸ்டெப்பு உயர்ந்திருக்கு. அதே கீழே வந்து இது குளிக்கிறதுக்கு ஒரு பைப் வச்சுருக்காங்க. 2 பைப் வச்சுருக்காங்க. இது ஷவர், இது ஷவர் வச்சுருக்காங்க.
ஆமாம்.
ஷவருக்கு பைப் வாசல் விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு பைப்பு டேப்பு.
டேப்.
இது வந்து பாத்ரூமு பூசுனாங்க பார்த்தீங்களா? அதில் எல்லா இடமும் சிமெண்ட் அடைஞ்சிருக்கு. இது சுத்தம் பண்ணணும், இதெல்லாம் தொடச்சி அவ்வளோதான். இது அப்புறமா இந்த பக்கம் ஒரு முடுக்கு சரிங்களா?
பூசி வெளியே பூச
இவ்வளோதான் இடம் பாருங்க. பூசியாச்சு. இந்த சைடு சவரையும் பூசியாச்சு. சுத்தோட சுற்றி பூசியாச்சு. ஃப்ரண்டில் பூசணும். இனி கிச்சனில் ஒரு சவர் கிடக்கு.
லைட்.
இதில் வந்து லைட் ஒரு பல்ப் வரும் பாருங்க, அதுக்கு ஒயரிங் பண்ணி விட்டுருக்காங்க.
ஆமாம்.
இங்கே பாத்ரூமுக்குள்ளேயும் ஒரு இடத்துல ஒயரிங் பண்ணி விட்டுருக்காங்க ஒரு பல்புக்கு. ஓகே, நான் இதில் ஒரு ஓட்டை கிடக்கு, ஒரு ஹோல் விட்டுருக்காங்க. அது அடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடைப்பாங்க, இதில் ஹோல் வராது.
ஆமாம், அடுப்போம்.
இது வேஸ்ட்டு, இது குளிக்கிற தண்ணி போகிறது வேஸ்ட்டுக்கு பைப் விட்டுருக்காங்க. ஆமாம், வேஸ்ட்டு பைப்பு விட்டுருக்காங்க. இதை இங்கே வச்சு அறுத்து அதுக்குள்ளே இதெல்லாம் போட்டுருவாங்க. இந்த ஹோல் எதுக்கு இப்போதைக்கு தான், இந்த தற்சமயத்துக்கு தான் விட்டுருக்காங்க. இங்கேருந்து அங்கே கம்பு வச்சு அவங்க மேலே ஏறி நின்று பூச வேண்டி, அந்த சாரம்னு சொல்லுவாங்க, அது போட வேண்டி கம்பு இடையில வைக்க வேண்டி தான் இந்த ஹோல் இருக்குது. அடைச்சிருவாங்க இந்த ஹோல். ஓகே, இது வந்து ஒரு மேனுவல் பாருங்க. மேனுவல்னு சொல்லுவாங்க. எனக்கே சரியாக தெரியாது, நம்ம வீட்டில் செய்த பிறகு தான் தெரியும். இந்த எங்கள் வீட்டில் உள்ள வேஸ்ட்டு தண்ணி எல்லாம் இதில் வர்றேன். இந்த பாத்ரூமு, இந்த கிச்சனில் உள்ள தண்ணி, வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் இதில் வந்து இங்கேருந்து ஒரு கீழே அத்தத்தில் ஒரு ஓஸ் விட்ருக்காங்க. இந்த ஓஸ் வந்து எங்களுக்கு இப்படி அங்கே ஒரு வேஸ்ட்டு குண்டு கிடக்கு பாருங்க, ஒரு டேங்கு கிடக்கு, அந்த டேங்கு போகுது. இந்த மேனுவல் பாருங்க, எல்லா தண்ணியும் இதில் வந்து விழுந்து இதுலேருந்து அந்த ஓஸ் வழியாட்டு அங்கே போகுது. ஓகே, இவ்வளோதான். அப்புறமா மேலே 2 ரூம் எடுத்துருக்கோம் பாருங்க. அது வந்து வார்த்து விட்டுருக்காங்க. தட்டு பொழிச்ச பிறகு நான் வந்து பூசின பிறகு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, இந்த பூசினதுக்கு அப்புறம் வீடியோ எடுத்து போடியும் பாருங்க. மேலே வேலை நடந்துட்டுருக்கு, வார்த்து விட்டுருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. என்றைக்கும் உங்கள் Kumari Time.